சாத்தானுக்கு சொந்தமான ஒண்ணு எனக்குள்ள இருந்ததென்றால் அவன் என்னை தொடருவான். இப்போ மோசேயினுடைய சரீரத்தை குறித்து ரெண்டு பேரும் தர்க்கி, ஆமா, ஒரு மனுஷன் தர்க்கித்தான் இருக்கு. யார் அது? அஹ், அஹ், இல்ல இல்ல, மிகாவேல் சண்டை போட்டாரு. பிசாசு மோசேயின் சரீரத்தை குறித்து தர்க்கித்தான் அப்படின்னா போராடுனா, இந்த சரீரம் எனக்கு தான் வேணும், இந்த சரீரம் எனக்கு தான் வேணும், இந்த சரீரம் எனக்கு தான் வேணும். ஏன்னா மோசே வேதத்துல பார்க்கிற பொழுது மூணு இடத்துல கோபப்படுவார். அது என்ன சொல்றேன்னா, இது ஒரு பிசாசுனுடைய சுபாவம். இது யாருக்குள்ள இருந்தது? மோசைக்குள்ள இருந்தபடினால இவன் எனக்கு தான் சொந்தம், எனக்கு தான் சொந்தம்னு சொன்னா, அப்போ மிகாவேல் தூதன் அவனோடு கூட போராடி அந்த சரீரத்தை மீட்டு கொண்டான் என்று வேதத்துல எதுல இருக்குது? யூதாவில் இருக்குது. அப்போ நம்ம எதை சொல்ல வரேன்னா, அப்போ நல்ல விளங்கமா, சத்துரு என்னை தொடருகிறான் என்றால் சொல்லுங்க, சத்துரு என்னை தொடருகிறான், சத்துரு என்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான், எவ்வளவுதான் துரத்தினாலும் அவன் என்னை விட்டு போகவே மாட்டேங்கிறான், என்னை தொடருகிறான் என்றால் ஒண்ணு என் வீட்டுல சத்துருக்கு சொந்தமான ஏதோ ஒண்ணு இருக்கணும், இல்லைன்னா எனக்குள்ள, சொல்லுங்க, எனக்குள்ள சத்துருவுக்கு சொந்தமான ஏதோ ஒன்று எனக்குள் இருக்கும் என்றால் அவன் என்ன செய்யறானாமா? என்னை தொடருகிறான். என்னை என்ன செய்யறானாமா? தொடருகிறான். சரி, ஓகே.